மத்திய அரசின் வேளாண் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி எஸ்டிபிஐ கட்சியினர் பிஎஸ்என்எல் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதனால் காவல்துறையினர் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அரசு சமீப காலத்தில் கொண்டு வந்த 3 புதிய விவசாய சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி டெல்லியில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் 60க்கும் மேற்பட்ட நாட்களுக்கும் மேலாக போராடி வருகின்றனர். விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்தியா முழுவதும் பல்வேறு கட்சியினரும் பொது அமைப்புகளும் மத்திய அரசின் வேளாண் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றனர். இந்தியா முழுவதும் வேளாண் சட்ட மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி பல்வேறு கட்சியினர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவையில் பிஎஸ்என்எல் அலுவலகத்தை எஸ்டிபிஐ கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதில் 100க்கும் மேற்பட்ட எஸ்டிபிஐ கட்சியினர் மத்திய அரசை கண்டித்தும் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் முழக்கங்களை எழுப்பி வந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பாசிசம் வீழட்டும், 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 பாசிசம் வீழட்டும், ஓங்கட்டும், ஓங்கட்டும், விவசாயிகள் கை ஓங்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், வீழட்டும், வீழட்டும், பாசிசம் வீழட்டும், வீழட்டும், வீழட்டும்.